ராதா ராதா அனுராதா, நெஞ்சம் கொஞ்சம் உருகாதா? உன்னை கொஞ்சம் பிரிந்தால் உயிர் தடுமாறும், உன்னை தொடும்போது உயிர் கொஞ்சம் ஊறும், உனக்குள்ளே எனதுயிர் வாழும். பைங்கிளி பேசாமல் இருப்பதேனடி, மௌனத்தை முத்தத்தால் உடைக்கிறேனடி. காதலன் கையேடு மிதக்கும் வேளையில் கண்களை மூடாது வெடித்த பூங்கொடி. வான்வெளியில் ஒரு வீடு செய்து அங்கு வாழ்ந்திருப்போமா பனிமலரே. பூமிக்குள்ளே ஒரு பாதை செய்து அங்கு போய்விடுவோமா சொல் உயிரே. உலகம் சுழல்வது நின்றாலும் உள்ளம் கொண்ட அன்பு மாறாது, உள்ளம் கொண்ட அன்பு மாறாது.